தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக பணியாளர் சம்மேளனம், ஓய்வு பெற்ற பணியாளர் சம்மேளனம், இது தமிழகத்தில் உள்ள போக்குவரத்து கழகத்தின் மண்டல தலைமை அலுவலகத்திலே தங்களது மிக முக்கியமான கோரிக்கையை வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்ட வாய்ப்பு நடத்தி. அந்த முக்கியமான கோரிக்கை என்று சொல்லும் பொழுது, போக்குவரத்து கழகங்கள் ஒரு சேவையாற்றுகின்ற நிறுவனம் எவ்வாறு காவல்துறை, மருத்துவமனை, தீயணைப்புத்துறை பணியினரோ அதுபோன்று வேலை பார்க்கும் பொழுது இதை ஒரு வணிக ரீதியாக கருதக்கூடாது. அந்த அடிப்படையிலேயே எங்களுக்கு ஏற்படக்கூடிய இந்த இழப்பீட்டை, அந்த வரவுக்கும் செலவு வித்தியாச தொகையை மின்சார வாரியத்தில் எங்களை விட கோடிக்கணக்கில் நஷ்டம் இருந்தும் அவர்கள் பட்ஜெட்டில் நிதி உதவி போல் எங்களுக்கு நிதி உதவி அளித்திட வேண்டும் என்ற மிக முக்கியமான பிரதான கோரிக்கையை நாங்கள் வைத்திருக்கிறோம். அதே போன்று எங்களது ஊதிய ஒப்பந்தம் ஏற்கனவே கடந்த 31/8/23 முடிவாகிவிட்டது. அதை தொடர்ந்து 1/9/24 1/9/23 பேச்சுவார்த்தை துவங்கப்பட வேண்டும். ஆனால் நாங்கள் பல போராட்டங்கள் நடத்தியும் அந்த குழுவே, பேச்சுவார்த்தைக்கான குழுவே போராட்டப்படியாக ஜனவரியிலே தான் அரசு அறிவித்தது. ஆனால் தேர்தல் வந்த காலத்தினால், தேர்தல் நடைமுறை காரணத்தினால பேச்சுவார்த்தை துவங்கப்படவில்லை. அந்த பேச்சுவார்த்தை 15வது பேச்சுவார்த்தை உடனடியாக தீர்க்கப்பட வேண்டும். ஏன்னா அந்த பேச்சுவார்த்தையில் தான் தொழிலாளர்கள் பிரச்சனை மிக முக்கியமான பிரச்சனைகள் தீர்க்கப்படும் என்ற நம்பிக்கையால் அந்த பேச்சுவார்த்தை உடனடியாக தீர்க்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை வைக்கின்றோம். அடுத்தபடியாக இந்த பேருந்து இயக்கம் என்பது எங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களையும் பாதிக்கக்கூடியது, கிராமத்தை பாதிக்கக்கூடியது. அப்படிப்பட்ட அந்த பேருந்துகள் மிகவும் மோசமான ஒரு சூழ்நிலையில் இருக்கின்றது. அவர்களை ஸ்பேர் பார்ட்ஸ் கூட வாங்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. அவர்களெல்லாம் அரசு அறிவிப்பு கொடுக்கிறார்கள், நாங்கள் 8000 பேருந்து வாங்குகிறோம். ஆனால் நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள் உங்களுக்கு ஊடக நண்பர்களுக்கு அப்படிப்பட்ட பேருந்துகளை மாற்றுவதற்கு புதிய பேருந்து வாங்க வேண்டும். அப்படி புதிய பேருந்து ஆள் பற்றாக்குறை, அந்த ஆள் பற்றாக்குறை இருப்பதால் போதிய பணியாளர்கள் இல்லை. கிட்டத்தட்ட மாதம் மாதம் 1000 பேர் ஒவ்வொரு தமிழ்நாட்டிலே ஓய்வு பெறும்போது VRS செல்கிறார்கள், மரண அவர்களுக்கு பதில் ஆள் எடுப்பதில்லை. இதனால் என்ன பயன், பேருந்து இயக்கம் தடைப்படுகிறது. அந்த பேருந்து இயக்கம் தடைப்படுவதனால் எங்களுக்கு வருமானமும் கோருகிறது. அதை விட பொதுமக்கள் மிகுந்த சிரமத்தை உண்டாக்குறார். ஆக புதிய பையா நினைக்கப்படும். அப்படி நினைக்கும் பொழுது ஏற்கனவே 1/4/2003 பிறகு பணியில் சேர்ந்தவர்கள் அரசூழியர் வேறு, எங்களை பொறுத்தவரையில் எங்களுக்கு ஒப்பந்தம் தான். அந்த ஒப்பந்தத்தில் 98 ஒப்பந்தத்தில் 1/4/2098க்கு பிறகு பணியில் சேர்ந்தவர்களுக்கு இந்த கழக பென்ஷன் தான் வழங்கப்பட வேண்டும் என்று சொல்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு அந்த பென்ஷன் வழங்கப்படாமல் புதிய பென்ஷன் திட்டத்தை சேர்த்து இது சட்டப்படி தவறு, அதை அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் முன்வைத்திருக்கிறோம். அதே போன்று கருணை அடிப்படையில் கிட்டத்தட்ட 2013 முதல் எங்களுக்கு பணி மாற்றுப் பணியில வாரிசு பணி வழங்கப்படவில்லை. அதற்கு 1000 காரணம் சொல்கிறார்கள். நாங்கள் நடத்தின ஓட்டுநர் நடத்தின மட்டும்தான் பணி கொடுப்போம் என்கிறார்கள். இல்லை, அனைத்து பிரிவிலும் நாங்கள் வழங்கப்பட வேண்டும் என்று கூறுகிறோம். அதே போன்று அனைத்து பிரச்சனையும் பேசி தீர்க்க வேண்டும். இந்த ஒப்பந்தம் என்று வரும் பொழுது சங்கங்களை முறைப்படுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை வருகிறது. ஆக எந்த சங்கங்கள் வருகிறது என்று ஏற்கனவே பல தேர்தல்கள் நடந்திருக்கின்றன. 14வது ஒப்பந்தத்தை இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாகவே அவர்களே இந்த கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார்கள். ஆக அந்த ஒப்பந்தத்தில் முறைப்படுத்தப்பட்டு இந்த சங்கங்கள் முறைப்படுத்தப்பட்டு இந்த பேச்சுவார்த்தை துவக்கப்பட வேண்டும். அது மாதிரி எங்கள் ஓய்வு பெற்றவர்களுக்கு கிட்டத்தட்ட 105 மாதங்களாக டிஏ உயர்வது என்பது இல்லை, டிஏ உயர்வு வழங்கப்படவில்லை. அதை உச்ச நீதிமன்றமே அனுமதித்தும் இவர்கள் அதை கொடுப்பதற்கு தயங்குகிறார்கள். பல்வேறு காரணங்கள் சொல்கின்றார்கள். அதே மாதிரி ஓய்வு பெற்ற பணியாளர்கள் ஒவ்வொரு மாதம் ஓய்வு பெறும் பொழுது அவர்களுக்கு அந்த ஓய்வு கால பலன்கள் வழங்கப்படவில்லை. கிட்டத்தட்ட டிசம்பர் 22 வரை இன்று வரை போன மாதம் வரை ஓய்வு பெற்றவர்களுக்கு ஒரு 10 பைசா கூட கொடுக்கப்படவில்லை. அந்த தொழிலாளர் ஒரு மாதம் வேணா சம்பளத்தை வைத்துக் கொடுக்கிறார், அது பின்னர் என்ன செய்வார்? ஆக இதையெல்லாம் நம்ம முக்கியமான கோரிக்கைகளை வச்சு தமிழ்நாடு இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறது.
இதுக்கு முன்னாடி அரசுக்கு எதனாச்சும் நீங்க கோரிக்கை வச்சிருக்கீங்களா? இதுக்கு முன்னாடி?
இதுக்கு முன்னாடி எல்லாரும் இந்த கோரிக்கை நீண்ட நாட்கள் இருந்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே நாங்கள் அதிமுக ஆட்சி திமுக தலைமை பொறுப்பில் கூட்டமைப்பில் இருப்போம் இந்த கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது. ஆக இவர்கள் வந்த பிறகு எல்லாம் தீர்த்து விடுவேன் என்று கூறினார்கள். இன்னும் தீர்க்கப்படவில்லை. இதை தீர்க்க வேண்டும் என்றுதான் நாங்கள் எல்லாரும் கோரிக்கை வைத்தோம். எஸ் நாகராஜன், மாநில இணைப்பு செயலாளர்.